2024ல் ஐஐடியோட பிளான் என்ன? 2023 நம்ம தான்சானியா ஓப்பன் பண்ணோம், கேம்பஸ் ஓப்பன் பண்ணோம். அதே மாதிரி 2023ல சொன்னீங்க, லித்தியம் அயான்லேருந்து லித்தியம் எடுத்துகிட்டு வேறு ஆல்டர்னேட்டிவான காம்பவுண்ட்டை போகிற மாதிரி, இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு. நம்ம 2024ல் என்ன பேட்டர்ன் வந்து பதிவு பண்ணுற பிளான் பண்ணியிருக்கோம்? என்ன இன்ட்ரெஸ்டிங்கான பிளான் என்ன இருக்குது?
2024ல் 366 பேட்டன் போடணுங்கிற எங்களோட ஒரு குறிக்கோள், ரைட்டு. அது வந்து இப்போ அது நிச்சயமாக இப்போ ஆயின்னு இருக்குது. இப்போ லாஸ்ட் 6 மந்த்ஸாகவே வந்துட்டுருக்கோம். ஸோ அந்த பேட்டன்ட் வந்து எல்லா வகையிலையும் இருக்குது. அதாவது ஒரு எங்களுக்கு 17 டிபார்ட்மெண்ட் இருக்குது. 17 டிபார்ட்மெண்ட்லேருந்தும் பேட்டன்ட்டுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக 3 இம்பார்ட்டன்ட் ப்ரெடிக்ஷன்ஸ் நான் வந்து இப்போ நினைக்கிறேன். ஒன்று வந்து ஸ்பேஸ் செக்டார், ராக்கெட், சேட்டலைட்ஸ். இதில் வந்து நமக்கு ஒரு பெரிய முன்னேற்றம் இந்த 2024ல் வருங்கிறத நாங்கள் நம்புகிறோம். அதில் குறிப்பாக நம்ம ஐஐடி மெட்ராஸில் 2 ஸ்டார்ட் அப்ஸ் இருக்குது. இப்போ அக்னிகூல் இருக்குது, அப்புறம் கெலாக்ஸைன்னு 2 ஸ்டார்ட் அப்பு. இவங்க வந்து இந்த வருஷம் ஒரு மேஜர் சக்ஸஸ் எங்களுக்கு கொண்டு வருவாங்கங்கிற பெரிய நம்பிக்கையில் இருக்கும். அந்த நம்பிக்கைக்கு அதுக்கு தகுந்த மாதிரியும் we are seeing the progress. இது வந்து ஸ்பேஸ் செக்டாரில் ஒரு பெரிய ரெவல்யூஷனை கொண்டு வரும். ஏன்னா இப்போ வந்து ஒரு 5 வருஷத்துக்கு 1,20,000 சேட்டலைட்ஸ் லோ எர்த் ஆர்பிட், அதாவது 350 கிலோமீட்டர் ஃப்ரம் எர்த்து தேவைப்படுற போது ஒரு நாளைக்கு நீங்கள் எத்தனை சேட்டலைட் விடணுங்கிறத நீங்களே கால்குலேட் பண்ணிக்கலாம். 1,20,000 இன் 5 இயர்ஸ்ங்கிற போது, ஏன்னா 5 இயர் மேலே அதோட லைஃப் டைமும் அது 7 இயர்ஸ் 8 இயர்ஸ் இருக்கும் போல இருக்குது. ஸோ இது நமக்கு கண்டினியூஸாக தேவைப்படும். அப்போ நம்ம வந்து நிறையா ராக்கெட் ஜென்ரேட் பண்ணோம், நிறையா சேட்டலைட் வேணும். ஏன்னா அனுப்பணும்னா அதுக்கு ராக்கெட் வேணும். ஸோ இந்த ராக்கெட் எப்படி ரேப்பிடாக நம்ம ஜென்ரேட் பண்ணலாம், அந்த மாதிரி இப்போ ராக்கெட் ஃபேக்ட்ரி எங்களுக்கு இருக்குது. இது நாங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு மேஜர் ஸ்டெப்பாக நாங்கள் பார்க்குறோம். நம்ம தேசத்துக்கு இந்த வருஷம் ஸ்பேஸ் செக்டாருங்கிறது ஒரு பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறது. அதில் ஐஐடி மெட்ராஸோட பங்களிப்பு பெருசாக இருக்குங்கிறத நாங்கள் நம்புகிறோம். ரெண்டாவதாக இன்னைக்கு வந்து ஏஐயில் இப்போ சாட் ஜிபிடின்னு வந்திருக்கு. அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ நான் அந்த சாட் ஜிபிடி வந்து உலகத்தில் இருக்க எல்லா நாலேஜ் சிஸ்டமையும் வச்சு பண்ணிருக்கு. நம்ம தேசத்துக்காக ஒரு ஜிபிடி, நம்மளோட டேட்டா, நம்ம என்ன நினைக்கிறோம் நம்ம தேசத்தை, அதை பற்றி கொண்டு வர்றது பாரத் ஜிபிடின்னு ஒரு எஃபர்ட் எடுத்திருக்காங்க. ஐஐடி பாம்பே அதை லீட் பண்ணுறாங்க. ஐஐடி ஹைதராபாத், ட்ரிபிள் ஐடி ஹைதராபாத், அப்புறம் நாங்கள் ஐஐடி மெட்ராஸ் எல்லாருமே அதோட கூட இருக்கோம். அந்த பாரத் ஜிபிடியில் எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு முன்னேற்றம் இந்த வருஷம் வருங்கிறத நம்புகிறோம். இதுக்கு முன்னாடியே அப்போ காசி தமிழ் சங்கமம் நடந்தது. அதில் ஐஐடி மெட்ராஸ் கோஆர்டினேட் பண்ணுவோம் இங்கேருந்து. அதில் மாண்புமிகு பிரதமர் வந்து முதல் 3 நிமிஷம் ஸ்பீச்சு, அதை பாஷினி அப்படின்னு ஒரு ப்ராஜெக்ட், அதில் வந்து அவங்க ஹிந்தியில் பேசினாங்க பிரதமர். அது ஆட்டோமேட்டிக்காக தமிழில் டிரான்ஸ்லேட் ஆகி எல்லோரும் ஒரு இது இயர்ஃபோன் வச்சு அதில் இமீடியட்டாக அது தமிழில் டிரான்ஸ்லேட் ஆச்சு. இது வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். ஏன்னா இப்போ வந்து இது டாக்டர்ஸ்லேயும் சரி, இப்போ நாங்கள் வந்து ரூரலில் டாக்டரை ட்ரீட் பண்ணுறது இந்த டாக்டருக்கு இங்கிலீஷ் தான் தெரியுது, ரூரலில் இருக்கிறவங்களுக்கு தமிழ் தான் தெரியுதுன்னா இவர் இங்கிலீஷில் பேசலாம், அவங்க தமிழில் கேட்கும், தமிழில் அவங்க பேசலாம், இவருக்கு இங்கிலீஷில் கேட்கும். இந்த மாதிரி ஒரு சீம்லெஸ் கான்வர்சேஷன் பிட்வீன் ஒரு பாஷையில் இருக்கிறவங்களுக்கு இன்னொரு பாஷைக்கும். இன்றைக்கி இந்தியாவில் வந்து இந்த டிஜிட்டல் டெக்னாலஜி பெருசாக ஆகணும்னு நம்ம நினச்சோன்னா லாங்குவேஜ் வந்து ஒரு பேரியராக இருக்குது. அந்த லாங்குவேஜ் பேரியரை ரிமூவ் பண்ணணும். ஸோ Bharat GPT plus Bhashini, இதில் நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் வராங்க. இது வந்து இந்த வருஷத்துக்கு it's going to be a major, இது இந்த வருஷம் இந்த 1 year is going to be crucial. அதில் நாங்கள் நிறையா அச்சீவ் பண்ணுவோம், இதனால நிறையா ஸ்டார்ட் அப்ஸும் வருவாங்கங்கிறத நம்புகிறோம். மூணாவதாக மெடிக்கல் டெக்னாலஜி. இன்றைக்கி மெடிக்கல் இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிறது ரொம்ப பீக்கில் இருக்குது. அதாவது நம்ம வந்து சிலதெல்லாம் பார்க்குறோம், இதெல்லாம் வந்து ஒரு 10 ரூபாய்க்கு கிடைக்கிறத நம்ம 5000 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருக்கோம். ஏன்னா அது இம்போர்ட் பண்ணுறதுனால, நம்மள்ட்ட அந்த இது இல்லாததுனால. மெடிக்கல் டெக்னாலஜியை நம்ம கண்ட்ரோலில் கொண்டு வரலைன்னா, அதில் இருக்கிற சில பேட்டன்ஸை நம்ம ஓன் பண்ணலைன்னா, இந்த quality access affordable access to quality health care, அதாவது குறைச்ச பணத்தில் ஒரு நல்ல குட் குவாலிட்டி ஹெல்த் கேரை நம்ம ரூரல் இந்தியாவுக்கு எடுத்துன்னு போகணுங்கிறது அது வந்து ஒரு கனவாக தான் இருக்கும் நமக்கு. அதை நினைவாக பண்ணுறதுக்கு நம்ம மெடிக்கல் டெக்னாலஜியில் இன்னோவேட் பண்ணணும். இந்த சாஸ்திராவில் கூட ஒரு 1 or 2 competitions இருக்குது அந்த டைரெக்ஷனில் மெடிக்கல் டெக்னாலஜியில். இந்த வருஷம் இந்த நமக்கு பட்ஜெட்டில் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் 3 artificial intelligence based centre of excellence announce பண்ணியிருக்காங்க. அது வந்து ஒன்று வந்து ஹெல்த்தில், இன்னொன்று அக்ரிகல்ச்சரில், இன்னொன்று சஸ்டைனபிள் சிட்டிஸில். நிச்சயமாக அந்த ஹெல்த்தோட ஏஐ அந்த சிஓஇ அது ஒரு இனிஷியல் ஃபண்டிங்காக இருக்கும். ஒரு பெரிய கன்சார்ஷியம் நான் எதிர்பார்க்குறேன் இந்த வருஷம் முடிவுக்குள்ளே 2024 டிசம்பருக்குள்ளே ஒரு மேஜர் ஒரு கன்சார்ஷியம் உருவாகி அவங்க இந்த மெடிக்கல் டெக்னாலஜியில் ஏஐயும் மெடிக்கல்லையும் சேர்த்து எப்படி ஒரு நல்ல டெக்னாலஜி உருவாக்கி அந்த டெக்னாலஜியை ரூரல் இந்தியாவுக்கு போய் ஒரு ஏழை மக்களுக்கு ஒரு நல்ல குவாலிட்டி ட்ரீட்மெண்ட்டும் கொடுப்பாங்க அப்படிங்கிறத நான் வரணும். அதுக்கு ஐஐடி மெட்ராஸோட பங்கும் நிறையா இருக்கும். நாங்கள் ஹெல்த் டெக்னாலஜி இன்னோவேஷன் சென்டர் வச்சுருக்கோம், பிரெயின் ரிசர்ச் சென்டர் வச்சுருக்கோம், department of medical science technology ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இதில் எங்களோட பங்களிப்பும் இருக்குங்கிறத நம்புகிறோம். ஸோ இது மூணும் என்னோட பெரிய ப்ரெடிக்ஷன்ஸ் 2024க்கு. ஒன்று ஸ்பேஸ் செக்டர், ரெண்டாவது Bharat GPT Bhashini, மூணாவது மெடிக்கல் டெக்னாலஜி. இது மூணும் பண்ணால் நம்ம தேசத்துக்கு இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதில் டெக்னாலஜி இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாமே பெரிய ரோல் இருக்கும். சாஸ்திரா 2024 ஒரு பெரிய ரோல் பண்ணணும்னு நினைக்கிறேன்.